சார் வணக்கம். எல்லாருமே குரூப் 2 2A தேர்வு முடிவுகள் வெளியிட்டாங்க, எல்லாருமே பார்த்துருப்பீங்க. ஓகேங்களா? அதுக்கு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் டேட் சொல்லிட்டாங்க இன்றைக்கிருந்து. ஓகேங்களா? 14 சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் கிடையாது. ஆன்லைன் பேமெண்ட்டும் நீங்கள் எக்ஸாமினேஷன் சென்டரை வந்து சூஸ் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ ரெண்டு எக்ஸாமினேஷன் சென்டர் வந்து சூஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ லேட் பேமெண்ட் பண்ண வேணாம், லாஸ்ட் வரைக்கும் வெயிட் பண்ணி பேமெண்ட் ஆகலைன்னு சொல்ல வேணாம். ஏன்னா நாலே நாள் தான் கொடுத்துருக்காங்க. 14ஆம் தேதியிலிருந்து 18ஆம் தேதி வரைக்குங்களா, நாலே நாள் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்களே சொல்லிட்டாங்க, தொகுதி 2A பணிகளுக்கு முதன்மை தேர்வில் தாள் 2 ஆருக்கான தேர்வு மையங்கள் 20லிருந்து 38ஆக உயர்த்தப்பட்டுள்ளது அப்படின்னு. ஃபஸ்ட்டு வந்து 20 ஸ்டாண்டர்ட் தான் கொடுத்தாங்க, இப்போ 38 மாவட்டத்திலுமே கொடுத்துட்டாங்க. நீங்கள் எந்த மாவட்டம் வேணுமோ அதை சூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. எனவே என்ன பண்ணியிருக்காங்கன்னா, தொகுதி 2Aக்கு வந்து பணிகளுக்கு முதன்மை தேர்விற்கு தற்காலிகம் அனுமதிக்கப்பட்ட தேர்வர்கள் தாள் 2ற்கான தேர்வு மையத்தினை 14/12/2024 முதல் 18/12/2024 ஒரு முறை தளத்தின் நம்மளுடைய ஓடிஆரில் வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி இன்னொரு அப்டேட் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பர்சன் வித் டிசேபிலிட்டி, நீங்கள் வந்து ஒரு டிசேபிலிட்டியாக இருந்தீங்கன்னா, ஓகேங்களா, உடல் ஊனமுற்றோராக இருந்தீங்கன்னா, மாற்றுத்திறனாளியாக இருந்தீங்கன்னா, ஓகேங்களா, ஸோ உங்களுக்கு வந்து தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டு கிடையாது. ஓகேங்களா? அது ஜிஓவே பாஸ் பண்ணியிருக்காங்க. ஒருவேளை அதுக்கு நீங்கள் அந்த உரிமை கோர்றீங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் எஸ் கொடுத்து ஆமாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் கரெக்டாக அப்ளை பண்ணிடுங்க அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஒருவேளை நீங்கள் அப்படி தவறும் பட்சத்தில் நீங்கள் எலிஜிபிலிட்டி எழுதுற மாதிரி வந்துடும் அப்படின்னு சொல்கிறாங்க சார். ஸோ மாற்றுத்திறனாளி மாணவர்கள் யாருன்னா இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இதை பார்த்து கரெக்டாக அப்ளை பண்ணுங்கள் சார். ஓகேங்களா? எங்கேயும் ப்ரௌஸ் சென்டர்லாம் போக வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுடைய ஓடிஆர்லேயே நீங்கள் லாகின் பண்ணி இது பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ அது எப்படி பண்ணுறதுன்னு நான் சொல்கிறேன் உங்களுக்கு. ஓகேங்களா? ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா அனெக்சர் 6 வந்து டவுன்லோட் பண்ணி அதை ஃபார்மெட்டை டவுன்லோட் பண்ணி நீங்கள் வந்துட்டு சான்றிதழை பதிவேற்றம் செய்யாத மாற்றுத்திறனாளிகள் வந்து உங்களை வந்துட்டு தேர்வுக்கு வந்து அனுமதிக்க மாட்டாங்க. அதனால் நீங்கள் அந்த அனெக்சர் 6 அது சாரி 4 வந்து டவுன்லோட் பண்ணி அதை சைன் வாங்கி அப்லோட் பண்ணிவிடுங்க சார். ஓகேங்களா? உங்களை ஓடிஆர்லேயே பண்ணுற மாதிரி தான். நீங்கள் இதுக்கு முன்னாடி குரூப் 4 எப்படி பண்ணியிருப்பீங்க அதே மாதிரி தான் சார். ஓகேங்களா? ஸோ இது இன்னொன்று என்ன அப்படின்னா, லாஸ்ட் நாள் வரைக்கும் வெயிட் பண்ணாமல் நீங்கள் பேமெண்ட் பண்ணிவிடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? ஏன்னா நாலே நாள் தான் பேமெண்ட். ஸோ உங்களுக்கு நாலே நாள் கொடுத்துருக்காங்க. உங்களை நீங்கள் ஒரு வேளை பேமெண்ட் கட்டல அப்படின்னா உங்களை வந்துட்டு நாங்கள் வந்துட்டு அனுமதிக்க மாட்டோம் தேர்வுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஒரு எக்ஸாமுக்கு 150 ரூபா. ஓகேங்களா? அதாவது குரூப் 2க்கு அப்படின்னா 150, குரூப் 2Aக்குனா 150. சார் என் நம்பர் 2லேயே வந்திருக்கு, 2Aலேயே வந்திருக்கு சார், நான் ரெண்டுமே எழுதுறேன் அப்படின்னா நீங்கள் 300 ரூபா பே பண்ணணும். ஓகேங்களா? ஸோ பார்த்துக்கோங்க. அதிலே நீங்கள் போயிட்டு உங்கள் லாகின் பண்ணிங்கன்னா, உங்கள் ஓடிஆர் லாகின் பண்ணிங்கனாவே நீங்கள் ரெண்டுத்துக்கு எலிஜிபிளாக இருந்தால் அதே விசிபிள் கார்டு உங்களை ஓடிஆரில். ஓகேங்களா? ஸோ நீங்கள் டிஎன்பிஎஸ்சி வெப்சைட் போயிடுங்க. வெப்சைட் போட்டோடனே உங்களோட ஆல்ரெடி ரிஜிஸ்டர்னு கொடுத்துட்டிங்கன்னா உங்களோட ரிஜிஸ்டர் நம்பரும் சாரி உங்களுடைய அந்த ஓடிஆருக்கு என்ன ரெஜிஸ்டர் நம்பர் இருக்கோ அதுக்கு என்ன பாஸ்வேர்டை கொடுத்துட்டு என்ன கேப்சாவை சப்மிட் பண்ணிங்கன்னா உங்களுடைய ப்ரொஃபைல் ஓப்பன் ஆகிடும். இப்படி ப்ரொஃபைல் ஓப்பன் ஆகிட்டுனா இதில் வந்துட்டு மேலே ப்ரொஃபைல், எடிட் ப்ரொஃபைல், ஓடிஆர் எல்லாமே கரண்ட் அப்ளிகேஷன், அப்ளிகேஷன் இருக்கும். அதில் கீழே பாருங்கள் கொடுத்துருப்பாங்க paper 2 group 2A main examination centre revised option. அதாவது 2Aக்கு வந்து நாங்கள் 38 மாவட்டம் கொடுத்துருக்கறதுனால அவங்க ரிவைஸ்ட் ஆப்ஷன் கொடுத்துருவோம். ஆல்ரெடி ஏன் அப்படி கொடுத்தாங்கன்னா, ஆல்ரெடி நீங்கள் அப்ளை பண்ணும்போதே அவங்க ஆப்ஷன் கேட்டிருந்தாங்க. ஓகேங்களா? அப்பயே நீங்கள் ரெண்டு டிஸ்ட்ரிக் கொடுத்துருப்பீங்க, எல்லாருமே பண்ணியிருப்பீங்க. உங்கள் அப்ளிகேஷன் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், அதில் ரெண்டு டிஸ்ட்ரிக் கொடுத்துருப்பீங்க. ஓகேங்களா? பட் இருந்தாலும் இப்போ ரிவைஸ்டு கொடுத்துருங்க. ஏன்னா 30 அப்போ 20 மையம் கொடுத்தனால இப்போ 38 போனதுனால ஸோ நிறைய மாவட்டங்கள் ஆட் ஆகிறதுனால இப்போ ரிவைஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. இப்போ வேணால் நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். சார் நான் அப்போ அதான் கொடுத்துருந்தேன், இப்போ எனக்கு அது வேணாம், நான் இப்போ வந்து இங்கே அங்கேருந்து இங்கே மைக்ரேட் ஆகிட்டேன், ஒரு வேளை நான் இதை கொடுத்துக்கலன்னா தாராளமாக கொடுத்துலாம். இப்போ கொடுக்குறது உங்களுக்கு வரும், அன்றைக்கி அப்ளிகேஷன் கொடுத்தது வராது. ஓகேங்களா? சார் நான் அன்றைக்கி அப்ளிகேஷன் கொடுத்தேன், இன்றைக்கி நான் கொடுக்கணுமானா கொடுக்குறதா கொடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? நீங்கள் என்ன போய்ட்டு அதே சென்டரை திரும்ப மறுபடியும் கிளிக் பண்ணி கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? உங்களுக்கு அதே சென்டர் வேணும், அப்ளிகேஷன் கொடுத்த சென்டர் தான் சார் நானும் கொடுக்கலாம்னா மறுபடியும் இந்த ரிவைஸ் ஆப்ஷன் போய்ட்டு ஒன்றும் இல்லை, இது கிளிக் பண்ணிங்கன்னா ரெண்டு ஆப்ஷன் இருக்குது, தேர்வு மையம் 1 தேர்வு மையம் 2ன்னு வருது. அது கிளிக் பண்ணி நீங்கள் கொடுத்துக்காங்க. ஓகேங்களா? பக்கம் அப்படியே இருக்குது பாருங்கள், எக்ஸாமினேஷன் ஃபீஸ். ஓகேங்களா? இவர் வந்து 2Aக்கு மட்டும் தான் தேர்வானவர், அதனால் 2Aக்கு என்ன அப்படின்றது காட்டுது. ஓகேங்களா? இந்த இடத்துல குரூப் 2A 2 mains அப்படின்னு எக்ஸாமினேஷன் ஃபீ அப்படின்னு சொல்லிட்டு பி பேமெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல காட்டும். ஓகேங்களா? இவருக்கு ஒரு 2Aக்குனால இது மட்டும் தான் இருக்குது. ரெண்டு பேருக்கு இருக்கும்போது ரெண்டுத்துக்கு செலக்ட் ஆனீங்கன்னா உங்களுக்கு இங்கே ரெண்டு ஆப்ஷனுமே காட்டும். ஸோ நீங்கள் அதை கிளிக் பண்ணி ஒரு எக்ஸாமுக்கு 150ன்னு சொல்லிட்டு 300 கட்டலாம். ஓகேங்களா? 2 2Aக்கு செலக்ட் ஆனவங்க. இப்போ 2Aக்கு மட்டும் வந்தால் 150. ஓகேங்களா? ஸோ பார்த்துக்கோங்க சார். வேணா அடுத்த இதில் எப்படி தான் சார் வரும். ஓகேங்களா? நான் எல்லா வீடியோவும் சொல்லிட்டேன். ஓகேங்களா? இல்லை இதுக்காக நான் அடுத்த வீடியோ மேக் பண்ணி போடணும்னா சொல்லுங்கள், நான் கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக வேணா எப்படி லாகின் பண்ணி எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிடுறேன். ஓகேங்களா? ஸோ அந்த பேஜை வேணால் அப்படியே அப்படியே காட்டிடுறேன். ஓகேங்களா? சரிங்க சார், வீடியோ வாட்ச் பண்ண ரொம்ப நன்றி. இப்போ தான் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? சரிங்க சார், thank you.